பிரியமானவர்களே, இந்த நல்ல அருமையான வேளையில் ஒரு அருமையான காட்சியை நாம் பார்க்கிறோம். அருமையான காட்சி, பள்ளத்தாக்குகள் நிறைந்த இடம், இயற்கை அழகுகள் இதோ எவ்வளவு செழிப்பாக இருக்கிறது. அதே நேரத்தில் பள்ளத்தாக்கு பயங்கர பாதாளமாய் இருக்கிறது, பயங்கரமாய் இருக்கிறது. பாருங்க, எவ்வளோ பயங்கரமான ஒரு காரியம். எட்ஜிக்கு நிற்கும்போது அப்படியே பள்ளத்தாக்குகள் எல்லாம் ஆழமான ஒரு காரியம். இதை பார்க்கும்போது பைபிளில் ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, ஆண்டவர் பள்ளத்தாக்குக்கும் ஆண்டவர், மேடுகளுக்கும் ஆண்டவர் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பள்ளத்தாக்கை போன்ற ஒரு பாதாளத்தில் இருந்தது போல, ஆழத்தில் இருந்தது போல இதோ நாம் தள்ளப்படுகிறோம் ஒரு சில சமயங்களிலே. ஆனாலும் தேவன் நம்மை கண்ணின் கருமணி போல பாதுகாத்து ஞான கண்மலையாயிருந்து உன்னதமான தேவன் நம்மை காப்பாராம். ஓகே, எதற்கும் பயப்பட வேண்டாம். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே ஞான கண்மலையாகும் தேவன் நம் பள்ளத்தாக்கிலே இருந்தாலும் உயரத்திலே இருந்தாலும் அவர் தாமே காப்பார். அந்த மன உறுதியும் அந்த விசுவாசமும் உள்ளத்தில் வைப்போம். வாழ்க்கையிலே ஜெயம் பெறுவோம்.